Hi friends, இன்றைக்கி வந்து சோயா வச்சு நம்ம அருமையான ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது குக்கரில் வந்து தண்ணியெலாம் இல்லாமல் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு நம்ம ஆயில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ தண்ணி இல்லாமல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் லேசாக ஹீட் ஆனதும் ஒரு துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம சோம்பு சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சதும் இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை, ஒரு 5 காஞ்ச மிளகாய், 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் இதில் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம பவுடர் பண்ண மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 3 தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருக்கும் பொழுது 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு, இந்த மசாலா, இது தக்காளியெல்லாம் நல்லா வந்து பச்சை வாசம் போய் நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து சுடு தண்ணியில் போட்டு சோயா வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இதை வந்து இன்னொரு டைம் நம்ம நார்மல் வாட்டர் விட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு பிழிஞ்சிட்டிங்கன்னா அதில் தண்ணியெலாம் இல்லாமல் ட்ரையாக இருக்கும். ஸோ அப்படி வந்து நல்லா பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா இந்த சோயா வந்து சின்ன சைஸாகவும் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும் பாருங்கள். இது ரெண்டுமே நான் வந்து இன்றைக்கி சேர்க்குறேன். ஸோ இப்போ வந்து இதை மூடி போட்டுடலாம். இப்போ நான் வந்து சோயா சின்ன சைஸை அதை வந்து ஊற வச்சு நான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது நல்லா வேக விடுங்க. நமக்கு தக்காளி வந்து ஓரளவு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா கரண்டியில் நம்ம கலந்து விடும் பொழுதே பார்த்திங்கன்னா தக்காளியில் நமக்கு மசிஞ்சு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதே டைமு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் தாளித்ததுமே ஒரு மசாலா சேர்த்தோம். ஏலக்காய், பட்டை, வரமிளகாய் இது மூணும் சேர்த்து அரைச்சி வந்து பவுடர் சேர்த்துருப்போம். 1 டீஸ்பூன் இல்லாட்டி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருப்போம். ஸோ சேர்த்துட்டு காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம அரைச்சிருக்க எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஸோ காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து 1 டீஸ்பூன் இல்லாட்டி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே சரியாக இருக்கும். மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி.
இப்போ வந்து 2 பச்சை மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நான் பெரிய மீல் மேக்கர் இருக்குது பாருங்கள், அதையும் சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். ஸோ சோயா வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நிறைய சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா வந்து இது எண்ணெய் தெளிஞ்சு வரணும். ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. அங்கங்கே லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடும்பொழுதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். நம்ம கொத்தமல்லியோட வாசனை, இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடிக்கும் கம்மியாக வந்து புதினா இலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ஃப்ளேவருக்காக தான், ஆப்ஷனல். வேணும்னா நீங்கள் வந்து புதினா சேருங்க, இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி இலை மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம புதினா கம்மியாகவும் கொத்தமல்லி இலை அதிகமாகவும் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்லியிருக்க இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 3 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம். அதே போல் இன்றைக்கி 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. அதாவது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிங்கன்னா கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து நுரைச்சி நிற்கிது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு இந்த மெத்தடில் நீங்கள் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. அதாவது இப்போ நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நீங்கள் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம அரிசி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து உப்பு குறைவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடிக்கும் நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. இது போல் நல்லா வந்து கொதி வரும். நம்ம தண்ணியும் அரிசியும் பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். நம்ம கலந்து விடும் பொழுது நல்லா வந்து கொதித்ததும் இது போல் ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் விட போகிறோம்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் 1 டீஸ்பூன் நெய் விட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டிங்க அப்படின்னா சூப்பரான சோயா பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ 5 விசில் வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் அவ்வளோ வந்து சூப்பராக வந்து வெந்து வந்துடுச்சு. ஸோ ஒன்றோட ஒன்று ரைஸ் ஒட்டாமல் அதே நேரத்தில் சாப்பாடு சூப்பராக வெந்தும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அருமையாக இருந்தது அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.